உன்னை பார்த்த பிறகுதான்.
இது எப்படி இருக்கு? ஆ நல்லா இருக்கு ராஜி. ஆனால் ஏன் திடீர்னு இதை என்கிட்ட காட்டுற? கவி, இது எனக்கு அத்தை என் என்கேஜ்மெண்ட்காக கிஃப்ட் பண்ணாங்க. அதான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காமிச்சிட்டு இருந்தேன். நீ என் ஃப்ரெண்டு தானே, அதான் காட்டலான்னு கூப்பிட்டேன். அட ரொம்ப நல்லா இருக்கு. ஆன்ட்டி கிஃப்ட் பண்ணதா? சூப்பர் போ.
கவி, நீ என்ன சும்மா நினைச்சியா? இது நான் செலக்ட் பண்ணது, அதுவும் ராஜிக்காக.
என்ன மாமா சொல்றீங்க? நீங்க சூஸ் பண்ணீங்களா?
ஆ ஆமா ராஜி, உனக்காக நான் பார்த்து பார்த்து எடுத்தேன் தெரியுமா? இந்த மாதிரி நான் செலக்ட் பண்ணதெல்லாம் கிடையாது. உனக்காக ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்கேன். உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல.
மாமா என்ன சொல்றீங்க? எனக்காக எடுத்தீங்களா? அதுவும் நீங்க எடுத்து எனக்கு பிடிக்காம இருக்குமா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா. Thanks thanks மாமா. பவி, ஆ இங்க பாத்தியா, ஆதி ராஜிக்கு அது பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூ எடுத்து சுத்து சுத்துன்னு சுத்துறான் பாரு. என்ன சொல்ற? பின்ன அவ சொன்னதை நீயும் நம்புறியா? அதான் ஆதி தெளிவா சொல்றானே, ராஜிக்காக இதை பார்த்து பார்த்து எடுத்தனே. நம்ம அப்ப என்ன பண்றது? ம் அன்னைக்கு சாரி எடுக்கும்போது நானும் தான் கூட போயிருந்தேன். ராஜிக்கு சாரி எடுத்ததுக்கப்புறம் அப்பா தனியாக இருப்பாருன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அதை எப்படி போய் அம்மாவும் பையனும் எடுத்திருப்பாங்க? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. அடப்பாவி, அப்போ ராஜி ஏமாத்திட்டு இருக்கானா? ஆமா, காதலுக்கு கண்ணு இல்லைங்கிறது ராஜி விஷயத்துல உண்மையா போச்சு. அவன் சொல்றதுக்கெல்லாம் மண்டையாட்டிட்டு இருக்கா. இப்படி இருந்தா கல்யாணத்துக்கு அப்புறம் ஆதி அவளை முழுங்குனாலும் முழுங்கிடுவான். சபா, அவன் நெக்லஸ் தானே வாங்கி கொடுத்தான். என்னமோ அவன் சொத்தை எழுதி கொடுத்த மாதிரி இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. ஜெசி, ஆ எதுவும் சொல்லாத. பின்னாடி நிற்கிற அழுகப்பா ரெண்டு பேர், அவளுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் இந்த நெக்லஸை வச்சு தான் பிளான் போட்டிருக்கேன். நீ கொஞ்சம் பொறுமையா இரு. முதல்ல அந்த நெக்லஸை ஒளிச்சு வை. ஐயோ அதெல்லாம் வேண்டாம். எங்கால ராஜி போகையில கேட்டானா தேவையில்லாமல் நமக்கு பிரச்சனை வந்துடும். சொல்கிறத செய், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஆ அதை க்ளோஸ் பண்ணிடு. என்னடி பாக்ஸை க்ளோஸ் பண்ணு. ஆ கவி, இந்த ரொமான்ஸு இப்போதைக்கு முடிகிற மாதிரி தெரில. வா நம்ம போகலாம். ஆதி, ராஜி, அட எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா? சரி வாங்க வெளியே.
ஏம்மா?
வந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்து பேசிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வரலாம்.
ஆ சரிம்மா, வரோம்.
ம் பேசிட்டே இருக்காதீங்க, சீக்கிரம் வாங்க.
வரோம்மா, நீங்க போங்க.
ராஜி, இந்த நெக்லஸ் எங்க விற்கிறது? அட நான் பாரு அதை மறந்தே போயிட்டேன். அதை கபோர்டில் வச்சறையா? இல்லை இல்லை, நீயே எடுத்து வச்சுட்டு போயிடு, அதான் கரெக்டாக இருக்கும். என்னடி நீ? சரி கொடு. Aadhi, you are so lucky. Raji மாதிரி பொண்ணு கிடைக்க நீ உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கணும்.
<laughs> Thanks. ஆளைய மூஞ்சியை பாரு, எல்லோ மண்டை இப்படி தூக்கி போட்டு பந்தாடணும் போல் இருக்குது. இன்னொன்று இருக்குது பாரு, கிராப் கட்டு, ஏ சோடா புட்டி, ரெண்டு பேரும் ஒன்னாலும் என்கிட்ட சிக்குவங்கடி. ஆளைய மூஞ்சியும் பாரு, இதுக்கு ரெண்டும் அந்த ஒன்றுக்கு ஃப்ரெண்டு. சபா.
பாத்தியா, இவன் என்னமோ சிரிச்சுக்கிட்டே நம்மளை திட்டுறான் போல. இவன் மூஞ்சியும் முகரையும் பார்க்கறக்கே கன்றாவியா இருக்கான். இவனை எப்படி ராஜிக்கு பிடிச்சது? என் மனசு ஏத்துக்கவே மாட்டேங்குது. சரி வாங்க போலாம். ம் சரிடி வா.
என்னது இவங்க ரெண்டு பேர்த்தும் மூஞ்சியும் பேச்சும் சுத்தமாக சரியில்லையே. ஏதோ என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது. சபா, எத்தனை பேர்த்த சமாளிக்கிறதுனே தெரியல. ஆதி இங்க என்ன பண்ணிட்டு இருக்கடா? ஆமா, இவ்வளோ நேரம் நீ எங்க போன? அது ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு சின்ன வேலை முடிச்சிட்டேன். கௌதம், ராஜியோட ஃப்ரெண்டு ரெண்டு பேர் இருக்காங்கல்ல? ஆமா. என்ன அவங்களையும் சைட் அடிக்கிறியா? டேய், அவளுக்கு ரெண்டு பேர்த்து மேலேயும் ஒரு கண்ணு வேடா. என்னன்னு தெரியல, அவளுக்கு பேச்சும் சரியில்லை, பார்வையும் சரியில்லை. என்ன ஆதி சொல்ற? ஆமாண்டா, அவங்க ரெண்டு பேரும் பார்க்கறதும் பேசுறதும் எனக்கு ஏதோ சரியா படலை. ஏதோ உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி உறுத்துது. நீ கொஞ்சம் பார்த்துக்கோ ஏன். சரி ஆதி. ஆதிக்கு ஏன் அப்படி தோணுது? எங்கிட்டையாவது அவளுக வம்பளத்திருக்காளுக, நான் அவளை திட்டிருக்கேன். ஸோ எனக்கு அந்த தாட்டு வர்றது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆதிக்கும் சேம் ஃபீலிங் வருதுன்னா?
எனக்கு பயமா இருக்குடி, யாராவது வந்துட்டாங்களா? தேவையில்லாத வேலை, நம்ம கொண்டு போய் இருந்த இடத்துலயே வச்சிடலாம். அது மட்டும் இல்லை, இந்த விஷயம் ராஜிக்கு தெரிஞ்சது தேவையில்லாத பிரச்சனை நம்மளுக்கு தான் வரும். அவ நம்மளை பத்தி என்ன நினைப்பா? He mental, என்னடி பேசிட்டு இருக்க? இவ்வளோ நேரம் சும்மா தானே இருந்த. நான் சொன்ன ஐடியா கிட்டலாம் வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த. இப்போ என்னமோ மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்க. முதல்ல கொண்டு போய் வச்சுட்டு சீக்கிரம் வா. ஆனா எங்கடி வைக்கிறது? அவ பேக்கெல்லாம் கபோர்ட்ல வச்சு லாக் பண்ணிட்டா. நான் இப்போ எங்கடி கொண்டு போய் வைப்பேன்? ஷோ. அது சரி, வைக்கிறக்கு இடமா இல்ல. அந்த கபோர்ட்ல கீது வை. ஏதாவது ட்ரெஸ் வச்சிருந்தானா அது மேலே கீது வை. எங்காலும் ஒரு பக்கம் கொண்டு போய் வெய்யடி. இப்படியே பேசிட்டு இருந்த அவ உள்ள வந்து அவளே வாங்கி வைக்கிற மாதிரி ஆயிடும். ஆ சரி, நான் கொண்டு போய் வைக்கிறேன். ஷோ.
திரும்பவும் என்னடி? இல்லை மச்சான், இப்போ இதை கொண்டு போய் நான் வைக்கிறேன். நான் வைக்கிற சமயத்தில் யாராவது உள்ளே வந்துட்டாங்கன்னா? அடாச்சி குடு முதல்ல. நீங்க நில்லு. என்ன பண்றா இவ? என்னமோ தேடிட்டு இருக்கா. நமக்கு மட்டும் ஒன்றும் சிக்க மாட்டேங்குது. தேவையில்லாம இவகிட்ட திட்டு வாங்குறது மட்டும்தான் மிச்சம். சோக்கு பேசாம நாமளே வச்சிருக்கலாமோ? என்னடி இது? இதெல்லாம் பார்த்தா உனக்கு பேக்கு மாதிரியே தெரியலையா? ஆ ஆ சரி மச்சான், குடு, சீக்கிரம் வச்சுட்டு நாம வெளியே போலாம். விடு, நானே வச்சிடறேன். இவ்வளோதான்டி முடிஞ்சது. இதுக்கு இவ்வளோ பாடுபடுத்துற? ஸோ உங்ககிட்ட சொன்னதுக்கு நானே அதை பண்ணியிருந்தா சீக்கிரம் முடிஞ்சிருக்கும். சரி சீக்கிரம் வா, அதுக்குள்ள ராஜி இதை தேட போறா. நம்ம இங்க இருந்தோம்னா அவளே கண்டுபிடிச்சிருவா. வா. அட்டிங் கொய்யால.
சபா, உனக்கு இதே வேலையா போச்சு. பவி, நீ முதல்ல வேலையை முடி.
ஐயோ, அவங்க ரெண்டு பேரும் வருவாங்களாட்டு இருக்கு. இரு இரு இரு, முதல்ல டென்ஷன் ஆகாத. என்ன பண்றதுன்னு யோசிப்போம். அது சரி, யோசிச்சுட்டே இருந்தா அவ வந்து நம்மளை போட்டு தூக்கி போட்டு முதிப்பா. என்ன இவ? ஷோ, என்ன பண்றது? எனக்கு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. ஏய் ஏய், முதல்ல வாயை மூடுடி. இரு இரு, வா, நம்ம அங்க போய் ஒளிஞ்சுக்குவோம். ஆ சரி. ஆ கௌதம், நீயே போய் எடுத்துக்கவேன். எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, சின்ன வேலை, மறந்துட்டேன். ப்ளீஸ் டா.
ஆ அது சரி சரி போ, நானே போய் எடுத்துக்கிறேன்.
பாட்டி, உங்களுக்கு கதை சொல்ல தெரியுமா? ஆ, உனக்கு என்ன கதை வேணும் சொல்லு, எல்லா கதையும் நான் சொல்றேன். பாட்டிக்கு பேய் கதை கூட தெரியும். ஆ நிஜமாவா? ஆ ஆமா. அப்புறம் உங்ககிட்ட போய் சொல்ல முடியுமா? நிஜம்தான். பாட்டி, எனக்கும் பேய் கதையெல்லாம் கேட்கணும். நீங்க எனக்கு ரூம்க்கு வந்து சொல்றீங்களா? ம் கண்டிப்பா சொல்றேன். நீ தூங்காம இரு, நான் வந்து சொல்றேன், சரியா? அட எவ்வளோ அழகா பேசுறான். ம் நீங்க ஏன்னு கேட்டா மட்டும் போதும், விடிய விடிய உட்காந்து பேசிட்டே இருப்பான். பேசுறது கொஞ்சம் கூட சலிக்கவே சலிக்காது இவனுக்கு. குழந்தைங்கன்னா அப்படிதாம்மா, பேசிட்டே இருப்பாங்க. ஏன்னு கேட்டா போதும், அதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். என்ன எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கீங்க? பஜ்ஜி எல்லாம் அப்படியே இருக்கு. ஆ சாப்பிட்றோம் சாப்பிட்றோம்க்கா. ஏப்பா எவ்வளோ நேரம் தான் பிள்ளைய கையிலேயே வச்சுட்டு இருப்ப? குடு, நான் கொண்டு போய் பெட்டில் படுக்க வச்சுறேன்.
இல்லக்கா, அவன் என் கையில இருந்தாதான் தூங்குவான், இல்லாட்டி உடனே எழுந்திரிச்சிருவா. பரவாயில்ல விடுங்க, கொஞ்ச நேரம் தானே, ரூம்க்கு போகையில் நானே கொண்டு போய் படுக்க வச்சிடறேன்.
பாவம் புள்ள அசரிக்கலாம் அப்படியே தூங்கிட்டா. எங்க ஆதி தம்பி கவி பவி ஒருத்தரையும் காணோம். அதானே வந்தனே மூக்கு வேத்த மாதிரி ஆதி எங்கன்னு கேட்குறா பாரு. ஷோ இப்பதான் அம்மாவும் அதை கேட்டுட்டு கூட்டிட்டு வரேன்ட்டு போனாங்கக்கா. பாத்தியா ராஜி, இவ்வளோ பேர் இங்கே இருக்கையில அங்கே உட்காந்து நீங்கள் 4 பேர் மட்டும் பேசிட்டு இருக்கீங்க. எப்பாலும் ஒரு நாளைக்கு தானே இப்படி ஜாலியாக சந்தோஷமா இருக்க முடியுது. ஆ ஆமாம் அத்தை, ஆனால் நீங்கள் வெளியெல்லாம் இருக்கீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் முதல்லயே கூப்பிட்டுருக்கலாம்ல, ஜாலியெல்லாம் பேசிட்டு இருந்திருக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு பேசிட்டு இருக்கலாம், சரியா? ம் சரி அத்தை.
மாமா மாமா நீங்க எப்போ வந்தீங்க? ஏன் என்ன வந்து பார்க்கவே இல்லை? <laughs> நான் உன்னை பார்க்கவில்லையா? அது சரி, நான் வந்த உடனே உன்னை தான் தேடி வந்தேன். நீ தான் பொண்ணு ரூம்ல பிஸியா பேசிட்டு இருந்த. சரி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்தில் வந்து ஐக்கியமாயிட்டேன்.
ஏய், வர வர உன் கோட்டா அதிகரிக்க ஆளுக சேர்ந்துட்டு இருக்காங்க. அண்ணாக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லைல்ல?
ஏய் கவி, தயவு செஞ்சு வாயை மூடிட்டு இருக்கியா? பேசி பேசி என்ன காமிச்சு கொடுத்துறாத.
ம் சரி.
ஆ நீங்க சொன்னது கரெக்டு தான் மாமா. நான் ராஜிட்ட ரொம்ப பிஸியா பேசிட்டு இருந்தேன். ஏன் ராஜி?
போங்க மாமா. அடடடடா, என்ன ஒரு பொருத்தம். ஆதி பேசுறதும் ராஜி வைக்கப்படுறதும். ஜோடி பொருத்தம்னா இப்படி இருக்கணும். ஆமா, நீ என்ன பேசுனேன்னு ராஜி இவ்வளோ சந்தோஷமா இருக்கா? அதுவும் வெக்க வேற படுறா. அப்படியெல்லாம் பேசுகிற ஆள் கிடையாதேடா நீ.
<laughs> நான் அப்படியெல்லாம் பேசுற ஆள் கிடையாதுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ம் மொச பிடிக்கிற மூஞ்சியை பார்த்தா தெரியாது அது மொச பிடிக்குமா பிடிக்காதான்னு. என்ன லுக்கு?
ஆமா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? என்ன எதுக்கு இப்போ டேமேஜ் பண்ணிட்டு இருக்க?
டேய், உன்னை நான் டேமேஜ் பண்ணலடா, உண்மையை சொல்கிறேன். நடக்காதது எல்லாம் நடந்த மாதிரி ஏன்டா பில்டப் பண்ணுற? அங்கே பாரு, அவ பாவம்டா. நீ ரொமான்டிக்கான ஆளுன்னு சொல்லி அவளை நம்ப வைக்காத. நீ ஒரு சிடு மூஞ்சி, அதானே உண்மை.
அடா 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 அடா, இதான் மச்சி உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெஸ்ட் ஃப்ரெண்டுங்கிறதுக்கு நீ தான் எக்ஸாம்பிள். என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்க.
ம் ஆதி.
சித்தி.
சித்தியா? எவ்வளோ வசதியான பையன், ஆனால் நம்மளை எந்த இதுவும் பார்க்காம சித்தின்னு கூப்பிட்றான். ஆ ஆ பஜ்ஜி சாப்பிடுப்பா.
ஆ
சரி, நான் போய் உனக்கு சூடாக கொண்டு வரேன்.
ம்
ஆதி.
சபா, என்ன கவி?
என்ன புதுசாக உறவு முறையில் சித்தின்னு கூப்பிட்றேன்?
ம் அவங்க எங்கள் அம்மாவை அக்கான்னு கூப்பிட்டாங்க, அதனால நான் அவங்கள சித்தின்னு கூப்பிட்டேன். அது மட்டும் இல்லை, நான் அவங்கள கூப்பிட்டோன்னே அவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க பத்தியா? அது போதும். ஆதி மாப்பிள எங்க கௌதம காணோம்? அவனும் நானும் ஒன்னாதான் மாமா வந்தோம். அவனை ஆளையே காணோம். இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பேசாமல் நீ இங்கேயே இரு. உன்னை கூட்டிகிட்டு வரக்கே எனக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நீ போய் அவனை கூட்டிகிட்டு வர போன, நீயும் அங்கேயே நின்றுக்குவ. பொழுது நிற்க உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வரதே எனக்கு வேலையாக போயிடும். நீ இங்கேயே இரு, நானே போய் கூட்டிகிட்டு வரேன்.